உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு தகவல் தான். ஏன்னா பலரும் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு தகவல், பல மகளிர் எதிர்பார்த்திருந்த விஷயம். ஸோ மகளிர் சொல்லும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னா, ஒரு தகுதியுடைய மகளிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்துட்டு கொடுத்துட்டு வந்தாங்க இல்லையா? ஸோ அது கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. அப்படி கொடுத்துட்டு வரக்கூடியதுல பலரும் விண்ணப்பம் செய்துட்டு நிராகரிக்கப்பட்டாங்க. பலருக்கு வந்துட்டு இப்போ பயனாளிகள் இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிராகரிக்கப்பட்ட இந்த விண்ணப்பதாரர்கள், புதிதாக திருமணமாகி அவர்களுக்கு தனி ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய இந்த விண்ணப்பதாரர்கள் மகளிர் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுது. ஸோ அப்படி வாய்ப்பு எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து நீங்கள் விண்ணப்பிப்பதற்கான ஒரு நல்லதொரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்கங்க. ஸோ இதுதான். ஸோ ஜூலை 15லேருந்து விண்ணப்பிக்கிறீங்களாமா, இந்த விண்ணப்பம் செய்ததிலிருந்து உங்களுக்கு 45 நாளில் இதற்கான தகவல், அதாவது உங்களுடைய விண்ணப்பம் எந்த நிலையில இருக்குது, நீங்க ஏற்றுக்கொள்ளப்பட்டீர்களா நிராகரிக்கப்பட்டீர்களா, அப்படி எதுவும் வந்து நிராகரிக்கப்பட்டிருந்தால் என்ன காரணத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிற தகவலோடு உங்களுக்கான மெசேஜ் வந்துடும். சரிங்களா? ஸோ இது எங்கே விண்ணப்பிக்கணும்? ஒவ்வொரு ரேஷன் கடையிலையும் ஏற்கனவே வந்துட்டு இதற்கான விண்ணப்பங்கள் விண்ணப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதே போல் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு விண்ணப்பிப்பதற்கு உங்களுக்காக நேரடியாகவே வர வாய்ப்பு இருக்குது. நீங்களும் வந்துட்டு நேரடியாக விவோ அலுவலகத்தை அணுகி கூட நீங்கள் இதற்கு விண்ணப்பம் செய்யலாம். ஸோ அதற்கு என்ன தகவல் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி ஒரு நண்பர் கூட சொன்னாங்க, அதாவது அடுத்து வரக்கூடிய இந்த மகளிர் உரிமை தொகை வந்துட்டு இ-சேவை மூலமாகவே விண்ணப்பம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் வந்துட்டு அந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு இதில் நமக்கு கிடைக்கல. ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே எப்படி நீங்கள் விண்ணப்பம் செய்தீர்களோ அதே ஃபாலோ பண்ணி தான் இப்போவும் நீங்கள் விண்ணப்பிக்க போறீங்க. சரி, இந்த மகளிர் உரிமை தொகை இது வந்துட்டு சரியான ஒரு திட்டம் தானா? ஏன்னா இன்னைக்கு இருக்க காலகட்டத்தை நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இப்போ கிராமத்தில் இருக்கக்கூடிய மகளிர், வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கக்கூடிய மகளிர், அடுத்தது கணவரால் கைவிடப்பட்டவர்கள், கணவர் இருந்தும் பயனில்லாமல் இருக்கக்கூடிய மகளிர்லாம் இருக்காங்க இல்லையா? என்னடா அந்த கணவர் இருந்தும் பயனில்லாதது? இன்னைக்கு இருக்க காலகட்டத்தை நல்லா யோசிச்சு பாருங்களேன். இந்த தமிழினம் வந்துட்டு உலகத்திற்கே ஒரு நல்ல விடயத்துல வந்துட்டு உதாரணமாக இருந்த இந்த தமிழினம் இப்ப இந்த போதை கலாச்சாரத்தில் சீரழிந்து இது ஒரு உதாரணமாக மாறுகிறதோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு எனக்குள்ள இருக்குது. ஸோ அரசியலுக்காக பலர் பேசலாம், ஆனால் சாதாரண ஒரு சாமானியனா எனக்குள் இருக்கக்கூடிய ஒரு வருத்தம் தான். கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் 20 பேர்னு ஒரு குழு சேர்ந்து அந்த குழு மூலமாக பார்த்தீங்கன்னா லோன் வாங்குவாங்க. அதாவது பிரைவேட்டு ஃபினான்சியல் இது பேங்க்ல வந்துட்டு லோன் கொடுப்பாங்க. அந்த கிராமத்தில் வந்துட்டு லோன் கொடுப்பாங்க. அதில் ஒரு நபர் கட்டளைனாலும் சரி அதை எந்திரிச்சு போக மாட்டாங்க. ஸோ எனக்கு எல்லாரும் கட்டணும் அப்படின்னு சொல்லி இதுக்காகவே மகளிரை மட்டும் டார்கெட் பண்ணி அவங்களுக்குன்னே ஒரு லோனை உருவாக்குறாங்க. அப்போ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கிராமத்தில் ஒரு பெண்மணி, ஒரு மகளிர் கட்டலை அப்படின்னா இருக்கக்கூடிய மற்றவர்களும் வந்துட்டு அவர்களை வந்துட்டு ஒன்னால நான் எங்களுக்கும் கஷ்டம், எங்களுக்கும் வந்துட்டு வட்டி அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வரும்போது அவங்க எங்கேயோ பிரட்டி திரட்டியாவது அந்த லோனை கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. ஸோ இதில் இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த 1000 ரூபாய்ங்கிறது அவங்களுக்கு ஒரு பயனுள்ளது ஒன்று தானே. ஸோ அதனால இந்த திட்டம் சரி தவறெல்லாம் தாண்டி மகளிருக்கு ஒரு பயனுள்ள ஒரு திட்டமாக இருக்குது. இப்போ அதுக்கும் வந்துட்டு மீண்டும் வந்துட்டு புதிதாக ரேஷன் கார்டு வச்சிருக்கலாம். ஸோ ஏற்கனவே ரேஷன் கார்டு இருந்து அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காமல் இருக்கக்கூடியது. ஸோ இவர்கள் வந்துட்டு இப்போ ஜூலை 15ஆம் தேதியிலேருந்து விண்ணப்பிக்கலாம். இப்போ இந்த மதுங்கிற விஷயத்த சொன்னோம் இல்லையா, போதைங்கிற விஷயத்துல இது ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் சிலர்னு சொல்லுவதை விட பலர்னு சொல்றதுதான் சரியா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பலர் வந்துட்டு மதுவுக்கு அடிமையாகி அது காலையில எந்திரிச்சதுலேருந்து 24 மணி நேரமும் மது அப்படிங்கிற அதுக்கு அடிமையான ஒரு இனமாக தான் இன்னைக்கு தமிழினம் இருக்குதோ அப்படிங்கிற ஒரு வேதனை இருக்குது. ஏன்னா இந்த மதுவால் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ பிரச்சனைங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா அது ஒரு பிரச்சனை தான். சரியாக இருக்கக்கூடிய, சரியாக பயணம் செய்யக்கூடியவர்கள் கூட பாதிப்பு இருக்குது. இது ஒரு பாதிப்பாக இருந்தாலும் இப்போ வந்து பாருங்க, நான் ஏற்கனவே ஒரு பதிவு பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் பாருங்களேன், ஒரு சிறு குழந்தைய கூட விட மாட்டேங்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைங்க? பச்சை பிள்ளைங்க, அந்த குழந்தைய பார்க்கும்போது எப்படி இருக்கணும் மனசு. ஆனால் அதை வந்துட்டு ஒரு காம இச்சையா பார்க்கக்கூடிய ஒரு கேடுகெட்ட நபர்கள் வாழக்கூடிய ஒரு இடத்துல நம்மளும் இருக்கிறோமே அப்படிங்கிறது உண்மையிலே வேதனையா இருக்குது. இப்படிதான் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வருடத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தைக்கான அநீதி நடக்குது. என்னால் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் அதை கேட்டுட்டு வந்தவொடனே எனக்கு வந்துட்டு அப்படியே என்ன பண்றேன்னு தெரியல. நான் வந்துட்டு வேகமாக அந்த பதிவை பதிவு பண்ணிட்டேன். அப்போ என்னுடைய முகம்லாம் என்ன வேர்த்து விறுவிறுத்து ஒரு இதாக இருக்குது. நான் பதிவு பண்ணிட்டேன். பதிவு பண்ணி பேசி அனுப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்னுடைய நலம் விரும்பி ஒரு நண்பர் வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி, உங்களை வந்துட்டு நாங்கள் வேற மாதிரி வச்சுருக்குறோம், ஸோ நீங்கள் வந்துட்டு ஏன் கொஞ்சம் நல்லா டீசெண்டாக நீங்கள் இது பண்ணிக்கலாம், வார்த்தையில் வந்துட்டு கொஞ்சம் கவனம் பண்ணுங்கள், ஏன்னா பொதுத்தளம், ஸோ பலரும் வந்துட்டு உங்களை வேறு மாதிரி எதுவும் யோசிச்சிடக்கூடாது, அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்துட்டு எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணாங்க. எனக்கு அது வரைக்கும் வந்துட்டு அந்த கோபம் மட்டும்தான் இருந்துச்சு. அதனால நான் பாட்டுக்கு பேசி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் எடுத்து பார்க்கும்போது, ஓ சரி, இந்த இடத்துல நம்ம சில வார்த்தைகளை நம்ம விட்டுருக்கோம், சில இந்த இடத்துல வந்து நம்மளுடைய முகம் வந்துட்டு இப்படியான ஒரு இதில் இருக்குது, ஸோ ரைட்டு, நண்பர் சொன்னது சரிதான் அப்படின்னு. ஏன்னா கோபம்ங்கிறது இருக்கு இல்லையா. ஸோ அப்போ இந்த மதுவால் சீரழியக்கூடிய இந்த சமுதாயம் கடைசியில் பார்த்தீங்கன்னா 80 வயது பாட்டியை கூட இந்த போதை வந்துட்டு சீரழிக்குது பாருங்களேன். உண்மையிலே இதெல்லாம் வந்துட்டு நம்ம எங்கே தான் இருக்கிறோம் நினச்சி பார்க்கும்போது உண்மையிலே வேதனையாக இருக்குது. இந்த சமுதாயத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இப்படியான இந்த ஆணாதிக்கம் அப்படிங்கிறதுல, அந்த ஆணாதிக்கம்ங்கிறதுலாம் இல்லை, ஆனால் அது மதுவால் மதுவை அருந்தியவுடன் இல்லை மதுவை பயன்படுத்தின உடனே போதை தலைக்கறிய உடனே அவன் பெரிய ஆணாதிக்கம், அவனோட இச்சைக்கு எப்படிலாம் இந்த சமுதாயத்தை, இந்த பெண்களை, இந்த குழந்தைகளை, இந்த மகளிரை எப்படிலாம் சீரழிக்கிறான் பாருங்க. பெண்கள் எவ்வளவுதாங்க ஓடுவாங்க, அவங்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த ஓடிக்கிட்டே இருக்க முடியுமா? எதிர்த்து நின்றா என்னவாகும்? ஆனால் இந்த சமுதாயம் எதிர்த்து நின்ற உடனே அந்த பெண்ணை எப்படியெல்லாம் இச்சை பேச்சு பேசும். உடனே நீ இப்படி இருக்கிறதுனால தானே அவன் இது பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சாதகமாக தான் இந்த சமுதாயம் பேசும், அந்த பெண்ணுக்கு சாதகமாக பேசாது. ரைட்டுங்களா? ஸோ இப்படியான ஒரு சூழலில் வாழக்கூடிய இந்த மகளிருக்கு ஒரு பாதுகாப்பாக இந்த உரிமை தொகை கிடைக்குதுங்கிறதுல உண்மையிலே மகிழ்ச்சி தான். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த ஜூலை 15ஆம் தேதி புதிதாக விண்ணப்பிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க தமிழக முதலமைச்சர் அவர்கள். ஸோ இந்த வாய்ப்பை வந்துட்டு பயன்படுத்தி கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.